ஓம் நமச்சிவாய. அன்பர்களே, Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் என்று வரிசையாக வரப்போகிறது. தற்போது நாம் பார்ப்பது முதன்மையாக சனி பெயர்ச்சி பலன்கள். யாருக்கென்று கேட்டீர்களானால் கடகராசிக்காரர்களுக்கு. கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்கப் போகிறது? 2025ஆம் ஆண்டு, 2026ஆம் ஆண்டு, 2027ஆம் ஆண்டு வரை இருக்க போகின்ற இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு இருக்க போகிறது? சரி, சனி பெயர்ச்சி எப்போது நடக்கிறது? இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி, மார்ச் மாதம் 29ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று சனிக்கிழமை அன்று சனி பெயர்ச்சியானது நடக்கவிருக்கிறது. எவ்வளோ பொருத்தமாக இருக்கிறது பார்த்தீர்களா? சனி பெயர்ச்சி பலன்கள் சனிக்கிழமை, அதுவும் அமாவாசை. கும்பராசியிலிருந்து விலகி மீனராசிக்கு செல்கிறார் சனி பகவான். சரி, அப்படி என்றால் என்ன, எப்படி இருக்கும்? இப்போ என்ன சார், ஜனவரி தான் நடக்குது. ஆமாம், இன்னும் 2 மாதம் தானே இருக்குது சனி பெயர்ச்சி. எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். <clears throat> கடகராசிக்காரர்களுக்கு கடகராசிக்காரர்களை சென்ற 2.5 வருடங்கள் ஒரு சின்ன ரீகேப் பண்ணி பார்த்தோன்னா, இப்போது அவங்கள போய் கேட்டால், அட போங்க சார், சனி பெயர்ச்சியாவது அதெல்லாம் நான் நம்புறதில்லை, நாங்கள் வாங்கின அடி எங்களுக்கு தான் தெரியும், எப்பேற்பட்ட அடின்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் இதெல்லாம் எனக்கு அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, ஏதாவது சொல்வீங்க, ஏதாவது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு சென்ற கடகராசிக்காரர்களுக்கு சென்ற சனி பெயர்ச்சி கும்பராசியில் இருந்த 2.5 வருடங்கள், இருந்து கொண்டிருக்கின்ற 2.5 வருடங்கள், இன்னும் 2 மாதங்கள் இருக்கிறது பெயர்ச்சிக்கு. இப்போது கடகராசிக்காரர்களுக்கு அவ்வாறு தான் தோன்றும், அவ்வாறு தான் இருப்பார்கள், அவ்வாறு தான் பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருப்பார்கள் இப்பொழுது கூட. அதற்குண்டான அடையாளங்கள் இந்த கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகின்ற அடையாளங்களை கூடிய விரைவில் அவர்கள் சந்திப்பார்கள். சரி, நாம் சொல்கிறது சொல்கிறோம், அவங்க பாவம் என்ன நினைக்கிறாங்கன்னு நினைக்கட்டும். ஆனால் சென்ற 2 ஆண்டுகள் மரண அடியாக இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்கும். மனதளவில் பிரச்சனை, அது இது, கணவன் மனைவி ஏகப்பட்டது, பொருளாதார பிரச்சனை, வியாபாரத்தில் நஷ்டம், இப்படி பல வகையில் அவற்றுக்கெல்லாம் ஒரு விடுவு காலமாக வருகிறது இந்த சனி பெயர்ச்சி பலன்கள்.
ஏனெனில் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகுகிறது. தங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய கும்பராசியில் இருக்கின்ற சனி விலகி விடுகிறார். விலகி மீனராசிக்கு சென்று விடுகிறார். குரு பகவானுடைய வீட்டிற்கு சென்று விடுகிறார். சரி சார், அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க. அதற்குண்டான பதில் தான் நான் தர வந்திருக்கேன். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை ராசியாதிபதி சந்திரன், நாலாம் அதிபதி சுக்கிரன், 10ஆம் அதிபதி யார்? செவ்வாய். செவ்வாயாகப்பட்டவர் சனி பெயர்ச்சி நடந்து முடிந்து அடுத்த 4வது நாள் பெயர்ச்சியாகி ஜென்ம கடகராசிக்கே வந்து நீச்சமாகிறார் செவ்வாய். அதாவது முதலில் சனி பகவான் சனி பெயர்ச்சி தினத்தன்று யாருடன் இணைகிறார்? மீனராசியில் 5 கிரகங்களுடன் இணைகிறார். சூரியன், ராகு, புதன், சுக்கிரன், சந்திரன் இவர்களுடன் போய் இணைகிறார் சனி பகவான். குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கிறார். சனி பெயர்ச்சி நடந்து முடிந்த அடுத்த 4 நாட்களில் மிதுன ராசியில் இருந்த செவ்வாய் பெயர்ச்சியாகி கடகராசியில் வந்து நீச்சமாகிறார். கேது சிம்ம ராசிக்கு வருகிறார் 2ஆம் இடத்திற்கு, ராகு 8ஆம் இடத்திற்கு. இதுதான் நடக்கப் போகிறது. முதலில் நான் சொன்னபடி சராசரியான மக்கள், அதிகபட்சமான மக்கள் 90% மேல் எதிர்பார்க்கக்கூடியவைகள் நான் சென்ற பதிவில் சொன்னது போல் ஒரு 10 விஷயங்கள், 10 விஷயங்களுக்குள் அடங்கிவிடும். ஒரு சராசரி மனிதர்களுடைய எதிர்பார்ப்புகள், ஒரு இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள், வாழக்கூடிய மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஒரு 10 விஷயங்கள் அடங்கிடும். யாரும் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க, சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க, நிலவுக்கு போகணும்னு நினைக்க மாட்டாங்க, இந்த பூமியெல்லாம் வளைச்சி போகணும்னு யாரும் நினைக்கிறது இல்லை. வாழ போகிறது ஒரு 75-50 வயசு, அவ்வளோதான். அதற்குள் நாம் ஒரு சில அடிப்படை வசதிகளுடன், ஒரு வீடு வாசலுடன், ஒரு 2 பிள்ளைகளுடன் சந்தோஷமாக வாழ்ந்து அவர்களுக்கு திருமணம் முடித்து நம்முடைய வாழ்க்கையை முடிக்க வேண்டும் என்று தான் 90% பேர் எதிர்பார்ப்பது. அதில் தான் இடையூறுகள் வருகின்றன. அதை தான் நாங்கள் சொல்லி கொண்டு வருகிறோம். அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு முதலில் தனக்கு தன்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களை பொறுத்தவரை தனி மனிதனுக்கு என்ன நடக்கும், அதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். ராசியாதிபதி சந்திரன் நிலையான தன்மை கொண்டவர், நிலையற்ற தன்மை உடையவர். 15 நாட்கள் தேய்பிறை, 15 நாட்கள் வளர்பிறை, அதுபோன்ற கிரகத்தை கொண்ட ராசியாதிபதியை கொண்ட கடகராசிக்காரர்கள் சற்று தயங்கக்கூடியவர்கள், சந்தேகப்படக்கூடியவர்கள், முடிவெடுப்பதில் சற்று தடைகளை உடையவர்கள். அப்பேற்பட்டவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மிக மிக பெரிய அளவில் ஒரு விடுவு காலம். தைரியமாக முடிவெடுங்கள். படிப்பிற்காக இருந்தாலும் சரி, வெளிநாட்டுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வெளியூர் போகிறதா இருந்தாலும் சரி, எந்த முடிவுகள் எந்த விஷயங்கள் தங்களை குறுக்கிடுகிறதோ, ஒரு தனி மனிதன் ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்ற கட்டாயம் எந்த கடகராசிக்காரருக்கு வருகிறதோ, அவரை பொறுத்தவரை தைரியமாக தங்களுக்கு வரக்கூடிய விஷயங்களுக்கு தாங்களே முடிவெடுக்க வேண்டும். பிறர் சொல்வதை கேட்கக்கூடாது. முக்கியமான விஷயம். அனைத்து விதமான விஷயங்களுக்கும் நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அது சரியாகவே இருக்கும், வெற்றிகரமாக இருக்கும். இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், தன குடும்பம். குடும்பம்னா யார்? கணவன் மனைவி, பிள்ளைகள். ஒரு கடகராசிக்காரர் இருந்தாருன்னா அவர் ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், பிள்ளைகள் எவ்வாறு இருப்பார்கள், எந்த வகையில் இருப்பார்கள், குடும்பம் எவ்வாறு நடக்கும், எப்படி இருக்கும். இப்போது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். மீனராசி கடகராசிக்கு எத்தனாவது இடம்? 9வது இடம், பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தில் சனி பெயர்ச்சி நடக்கும் தினத்தன்று 6 கிரகங்கள் சங்கமிக்கின்றன. பாக்கியஸ்தானம், பிதாஸ்தானம். பிதாஸ்தானம்னா ஞாபகத்துக்கு வருது. கடகராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் அவருடைய பிதாவிற்கு உடல்நலம் பிரச்சனைக்கு வரலாம், உடல்நலத்திற்கு தீங்கு வரலாம், உடல்நலத்திற்கு சௌகரியமின்றி மறுபடியும் சரியாகி உடல்நலம் சரியாகி வரலாம். இவ்வோன்ற ஒரு கடகராசிக்காரருடைய தந்தையாகப்பட்டவர் சற்று உடல்நலனால் பாதிக்கப்பட்டு தேர்வார் என்று ஒரு வரியில் முடித்து விடலாம். 9ஆம் இடம் பிதாஸ்தானமாக வருவதால். சரி, அதே பாக்கியஸ்தானமாக வருதா சார்? ஆமாம், சூரியன் அங்கே இருக்கார், சனி பெயர்ச்சி நடக்கிற தினத்தன்று சுக்கிரன் உச்சமடைகிறார், புதன் நீச்சமடைகிறார். மிக நல்ல விஷயம். அதாவது கடகராசிக்காரர் ஒருத்தருக்கு ஜாதகத்திலேயே புதன் நீச்சமாக இருந்தார்னா ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா 3 12க்கு அதிபதி புதன், அவர் போய் ராசிக்கு 9ஆம் இடம் நீச்சமடைகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். திடீர் தனப்பிராப்தி வரும். இதே பிதா வகையில் சொல்லப்போனால் உங்களுக்கு பங்கு பிரித்து தரல, அண்ணன் தம்பி பங்கு பிரித்து தரல, தனக்கு வந்து சேரலை, சொத்து சுகம் வந்து சேரலை என்று ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு அதற்குண்டான விடை கண்டிப்பாக தெரிந்துவிடும். தங்களுக்கு தங்களுடைய பிதா வகையில் மூதாதையர்கள் வகையில் வரக்கூடிய சொத்துக்கள் தங்கள் கைக்கு வந்து சேரும்.
பிதாவிக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால், வம்பு வழக்குகள் இருந்தால் முடிவடைந்து விடும். வெகு நீண்ட தூர பிரயாணத்தை மேற்கொள்வீர்கள். கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே வெளிநாடு பிரயாணம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஜலராசியாக இருக்கிறனாலையும், ஜலராசி தான் கடல் கடந்து போகும். அதில் 3 ராசி வரும். எது எது சொல்லுங்கள்? ஜலராசி, கடகராசி, விருச்சிகராசி, மீனராசி. இந்த 3 ராசிக்காரர்களுக்கு தான் 12 ராசியிலேயே பட்டு நினச்சா வெளிநாடு போயிடுவாங்க, வெளிநாட்டில் போய் ஒர்க் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். நான்காவது மகர ராசி சொல்லலாம். இவ்வளோதான். இவங்களுக்கு தான் வந்து வாய்ப்புகள் அதிகம் வரும் வெளிநாடு போகிறதுக்கு. ஸோ எனவே 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் என்று வருவதால் வெளிநாடு பயணம் கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும் இந்த வருடத்தில். தொழில் ரீதியாக இருக்கலாம், வியாபார ரீதியாக இருக்கலாம். கணவனோ மனைவியோ பிரிந்திருந்தால் வெளிநாட்டில் போய் வாழலாம், இருவரும் ஒன்று சேரலாம். எவ்வளோ விஷயங்கள். மொத்தத்தில் தனம் பெருகும், வெளிநாடு வாசம் உண்டு, முன்னேற்றம் உண்டு. மூன்றாவது விஷயம் என்ன? எங்களுக்கு திருமணமே நடக்கலை சார், திருமணமே எங்களுக்கு ஒத்து வரல, திருமணமே கூடி வர மாட்டேங்குது, எங்களுக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குது, என்ன சார் பண்ணுறது? 30 வயசு ஆயிடுச்சு, 32 வயசு ஆயிடுச்சு, பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் நடக்கலை, என்ன நடக்கும்? நடந்துடும். நீங்கள் எதிர்பார்க்கலாம். சித்திரை அல்லது வைகாசி மாதத்துக்குள் திருமணம் முடிந்து விடும், திருமணம் ஃபிக்ஸ் ஆயிரும், இந்த வருஷத்துக்குள்ளே திருமணம் முடிஞ்சிடும். சரி சார், நாங்கள் வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ரொம்ப டீப் லவ்வில் இருக்கோம், நாங்கள் 2 பேர், ரொம்ப போராட்டமாக இருக்குது, அவர் வேறு மதம், நான் வேறு மதம், அவரு வேறு ஜாதி, நான் வேறு ஜாதி, இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கோம். ஒரு வேளை பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு அது என்னவோ நமக்கு தெரியாது. ஆனால் காதல் திருமணம் கைகூடி வந்துவிடும், கண்டிப்பாக கைகூடி வரும், திருமணத்தில் முடியும். ஆனால் ஒரு விஷயம் கவனத்தில் கொள்ள வேண்டும் கடகராசி அன்பர்கள், கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் 2ஆம் இடத்தில் கேது பகவான் கேது வருகிறார், 12ஆம் இடத்தில் குரு மறைகிறார். எனவே கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல முறையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரே ஒரு எச்சரிக்கை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராமல் பார்த்துங்க, கருத்து வேறுபாடுகள் வராமல் பார்த்துங்க.
எந்தவித பிரச்சனைகளுக்கும் இடம் கொடுக்காதீர்கள். தங்களை தவிர வெளி மனிதர்களை தங்களுடைய வீட்டிற்குள் அனுமதிக்காதீர்கள். தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் பிறர் தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். இல்லை சார், போன அஷ்டம சனியிலேயே நாங்கள் பிரிஞ்சிட்டோம், கணவன் மனைவி பிரிஞ்சிட்டோம், நாங்கள் பிரிஞ்சு தான் வாழ்கிறோம், நீங்கள் சொன்னதெல்லாம் ஏற்கனவே நடந்துருச்சு அப்படின்னு சொல்கிறவங்க மீண்டும் இணைந்து விடுவார்கள். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு கலைந்து இணைந்து விடுவார்கள். அதுதான் நீங்கள் கவனிக்கணும் இந்த இடத்துல. ஏழாம் இடத்ததிபதி, அதாவது ஏழாம் இடத்ததிபதி சனி 9க்கு செல்கிறார். குரு பகவான் 12க்கு வராரு, 2க்கு கேது வராரு. எதிர்மறையாக நடக்கும் எல்லா விஷயங்களும். பிரிந்திருந்தவங்க ஒன்று சேர்ந்து விடுவாங்க. ஒன்றா நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை வரும், ஜாக்கிரதை. நாலாவது விஷயம் என்ன? வீடு மனை நிலம் வாங்கணும் சார், வீடு கட்டணும், அது வாங்கணும், இது வாங்கணும், ஆனால் ஏதாவது ஒன்று வாங்கணும், சொந்த வீட்டுக்கு போகணும், வாடகை வீட்டில் இருக்கோம், இல்லை ஒரு வீடு இருக்குது, 4 வீடு இருக்குது, இன்னொரு வீடு வாங்கணும், இது போன்ற கற்பனையில் இருப்பவர்களுக்கு கட்டாயம் கூடி வந்துவிடும் இந்த வருடம். எப்படி? 2 கூடையும் 9ல் இருக்கான். Simple, very simple. கடகராசிக்கு 2 கூடிய சூரியன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். கண்டிப்பாக நிலம் வைத்திருப்பவர்கள் வீடு கட்டி விடுவார்கள், வீடு இல்லாதவர்கள் வீடு வாங்குவார்கள், இரண்டுமே இல்லாதவர்கள் அட்லீஸ்ட் ஒரு இடமாவது வாங்குவாங்க. இது போன்ற விஷயங்கள் கண்டிப்பாக நடந்துவிடும். ஐந்தாவதாக பிள்ளைகளுடைய விஷயம் என்னாகும்? கடகராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் சனி பெயர்ச்சி முடிந்த அடுத்த 3 நாட்கள் நீச்சமாகிறார் ஜென்மராசியில். பெருத்த செலவு இருக்கிறது. பிள்ளைகளால் தங்களுக்கு பெருத்த செலவு இருக்கிறது. அது சுப செலவுகளாகவும் இருக்கலாம் அல்லது அசுப செலவுகளாக இருக்கலாம். ஆனால் செலவுகள் கண்டிப்பாக இருக்கிறது பிள்ளைகளால். ஒரே வரியில் முடித்து விடுகிறேன். இந்த வருடத்திலேயே இருக்கும். சுப செலவுகளாக கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியதாக வரலாம். திருமணமும் இருக்கலாம், படிப்பு விஷயமாக இருக்கலாம், இது போன்று. ஆறாவது விஷயம், கோர்ட்டில் கேஸ் இருக்குது சார், 7-8 வருஷம் ஆச்சு, நாங்கள் சிவில் கேஸு போய்கிட்டே இருக்குது, எதுவுமே முடியலை, எங்களுக்கு சிக்கல் அதிகம் மேலே அதிகமாகிட்டு இருக்குது, ஒரு விடிவு காலமே வரமாட்டேங்குது, எங்கள் வீட்டு மேலே பங்காளிங்க கேஸ் போட்டாங்க, அது ஓடிக்கிட்டு இருக்குது, ஒரு இடத்து மேலே டிஸ்பியூட் ஆகிடுச்சு, என்னுடைய இடம் அதில் வில்லங்க இருக்குது, வீடு நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கோர்ட்டு வழக்குகள் இருந்தால் தீர்ந்துவிடும், தங்களுக்கு சாதகமாக முடிந்துவிடும். ஏழாவதாக கணவன் மனைவி பிரச்சனை. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை ஏற்கனவே சொல்லிட்டேன். இது எப்படி கேட்டிங்கன்னா, ஏற்கனவே டைவர்ஸ் ஆகி தனியாக தனிக்காட்டு மிருகமாக அப்படியே அலைந்துக்கிட்டு இருக்குவாங்க இல்லையா, தனிக்காட்டு ராஜான்னு சொல்லிக்கலாம். தனிக்காட்டு காட்டு ராஜானாவே சிங்கம் தானே. அதனால் தனிக்காட்டு ராஜாவாக அலைந்து கொண்டிருக்கின்ற, திருமணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற, இரண்டாம் திருமணத்துக்காக காத்திருப்பவர்கள், ஏற்கனவே எல்லாம் முடிஞ்சு சின்னாபின்னமாகி போன 2.5 வருஷத்தில் இரண்டாம் திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் அது தங்களுடைய அடுத்த வாழ்க்கை துணைவர் வந்து சேர்ந்து விடுவார். எட்டாவதாக, சார் எனக்கு 50 55 வயசு ஆகுது, எனக்கு 65 வயசு ஆகுது, எனக்கு 75 வயசு ஆகுது, போன வருஷம் உடல்நலம் கெட்டு போச்சு, உடம்பே சரியில்லை சார், பிபி ஏறி போச்சு, எகிரி போச்சு, டயபிட்டிஸ், நான் ஹார்ட் ப்ராப்ளம் வந்தது, அதுலேருந்து அப்படியே வந்து ஏதோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்க, உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனைக்குள்ளானவர்கள், 4ஆம் இடத்ததிபதி 9ஆம் இடத்தை உச்சமடைவதால் 100% வெளியில் வந்துடுவாங்க. இந்த அடுத்த 2.5 வருஷத்துக்கு உங்கள் உடல்நல பிரச்சனைகள் எதுவுமே வராது, உறுதியாக சொல்லலாம். நன்றாகவே இருப்பீர்கள். ஒன்பதாவதாக, நான் என்ன சார் ஏதோ 10 வருஷமாக வேலைக்கு போகிறேன், சம்பளம் வாங்குகிறேன், குடும்பம் நடக்குது, வேலைக்கு போகிறேன், சம்பளம் வாங்குகிறேன், குடும்பம் நடக்குது, வேறு பெருசாக புதுசாக ஒன்றும் இல்லை, புதுசாக சொல்கிறதுக்கு இல்லை, ஏதோ வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு என்று சொல்பவர்கள் அவர்களுடைய தகுதிக்கேற்ப அவர்களுடைய நிலைக்கேற்ப ஏதோ ஒரு முன்னேற்ற பாதை தங்களுக்கு வந்து சேரும். அதன் மூலமாக தங்களுடைய பொருளாதார மேன்மை அதிகமாகும், பொருளாதார வருவாய் அதிகமாகும், வருமானம் அதிகமாகும். சரி சார், கடகராசிக்காரர்கள் ஏகப்பட்ட பேர் அரசியலில் சம்மந்தப்பட்டிருப்பார்கள். சில பேர் அரசியல் தலைவராக இருப்பார்கள், சில பேர் தொண்டனாக இருப்பார்கள், சில பேர் ஒரு கவுன்சிலர் பதவியாவது கிடைக்காதா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் கிடைக்காதா, அல்லது ஒரு சின்ன வார்டு மெம்பர் கிடைக்காதா, இது போன்று ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் அவருடைய கனவு பலிதமாகும். பத்தாவதாக என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் தொழிலில் இருக்கோம் சார். நீங்கள் கடகராசி, கண்டிப்பாக உங்களோட பார்ட்னராக சேர்ந்தவங்க பார்ட்னர் தான் வெளில போயிடுவாங்க, நீங்கள் தான் லாபம் அடைவீங்க. இது வந்து எழுதப்படாத சட்டம், அது அப்படி தான். கடகராசிக்காரருடன் எந்த ராசிக்காரர் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்தாலும் கண்டிப்பாக கடகராசிக்காரர் நஷ்டமடைய மாட்டார்.
இவருடன் பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்தவர் தான் நஷ்டமாகி வெளில போயிடுவார். இவர் அந்த தொழிலை இவர் கையில் எடுத்து இவர் லாபம் சம்பாதிக்க ஆரம்பித்து விடுவார். அது போன்ற விஷயங்கள் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு நடக்கும். ஏதோ ஒரு கூட்டணி தொழிலில் இருக்கீங்க, கூட்டு தொழிலில் இருக்கீங்க, நான் ஏதோ பிரச்சனை வருது, கருத்து வேறுபாடு வருதுன்னா நீங்கள் அதை விட்டு பிரிந்து அதே தொழிலை நீங்கள் எடுத்து செய்து விடுவீர்கள். உங்களோட பார்ட்னர்ஷிப் வந்தவங்க வெளில போயிடுவாங்க. நீங்கள் தனி முதலாளி ஆகிவிடுவீர்கள். அதன் மூலம் அந்த தொழில் மூலம் பெரிய வருவாயை பெறுவீர்கள் உறுதியாக. இந்த வருடம் முழுவதும் ஏழரை சனி ஆண்டு காலம் இருக்கப் போகின்ற 25, 26, 27 வருடம் 2025, 2026, 2026 வரை பெரிய அளவில் அந்த தொழிலில் சம்பாதித்து முன்னேற்றம் அடைவீர்கள். இறுதியாக நான் சொல்லுகின்ற சொந்தமான கருத்து, நீங்கள் எதிர்பார்க்காத, நான் சொல்லுகின்ற எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அது என்ன சார்? அது நீங்கள் இதை குறித்து கூட வைத்துக்கொள்ளலாம். கடகராசிக்காரர்கள், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது எந்த வகையில் வேண்டுமானால் இருக்கலாம். உங்கள் மனைவியாக இருக்கலாம், நண்பர்கள் மூலமாக வரலாம், தெரிந்த நபராக இருக்கலாம், தெரியாத நபராக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், அம்மா அப்பாவாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், அக்கா தங்கச்சியாக இருக்கலாம், ஏன் உறவினர்களாக கூட இருக்கலாம். அவர்கள் மூலமாக ஏதோ ஒரு விஷயங்கள், பொருளாதார நன்மைகள் திடீர் அதிர்ஷ்டமாக உங்களை வந்து சேரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அவ்வளோதான். சரி சார், என்ன சார் பண்ணுறது? எல்லாம் தான் நடக்குது, ஏதோ ஒரு பரிகாரம் சொல்லலாமே. கடகராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லலாம், சந்தேகமே இல்லாமல். நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம், ஒரே ஒரு விஷயம் பண்ணுங்கள் முடிந்தால், இல்லாட்டி சைலண்டாக இருங்க. முடிஞ்சால் செய்யுங்க, இல்லாட்டி எதுவும் செய்ய வேணாம். கடகராசிக்காரர்கள் அனைவருமே ஒரே ஒரு முறை இந்த 2.5 வருடத்தில் இந்த சனி பெயர்ச்சி மீனராசிக்கு வந்து சனி மீனராசியில் இருக்க போகின்ற இந்த 2.5 வருடத்திற்குள் ஒரே ஒரு முறை திருச்செந்தூர் சென்று கடலில் நீராடி அந்த முருகப்பெருமானை தரிசனம் செய்து வீட்டிற்கு வாருங்கள். அனைத்து விஷயத்திலும் வெற்றி பெறுவீர்கள். தடைகளை தகர்த்தெறிந்து விடுவீர்கள். தடைகளையே படிக்கட்டுகளாக மாற்றி தங்களுடைய உயர்வை சந்திப்பீர்கள். பொருளாதார மேன்மை பெறுவீர்கள். தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். இதை கடைபிடியுங்கள். கண்டிப்பாக நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் கடகராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.